வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மலர் மருத்துவத்தில் கடக ராசியை ஒப்பிட்டு பேசலாம்னு. கடகம்ன்றது சந்திரனுடைய வீடு. அது ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா தாய் கிரகத்துக்கு கூட ஒப்பிடுவாங்க. உறவு முறைகளை கட்டி காப்பாற்றி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமான இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கடக ராசி. அதனால் சந்திரன் சார்ந்த விஷயம்ன்றதுனால மன சஞ்சலம் அவர்களுக்கு எப்போதும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நிகழ்காலம், அதாவது நிகழ்காலத்தில் இல்லாமல் எதிர்கால சிந்தனைகள், தன் குடும்பம், தன் கணவன், தன்னுடைய மனைவி, சகோதர சகோதரிகள்னு தன்னுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லி தன்னை பற்றிய தன்னுடைய உறவுகளை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு கடக ராசிக்காரர்கள். தப்பாக எடுத்துக்க வேணாம், என்னதான் இருந்தாலும் அவர்களுக்கு சுயநலம் நிச்சயமாக இருக்கும். அந்த உறவு முறைகளில் எந்த விதமான பாதிப்புகள் நடக்காமல் இருக்கிறதுக்காக மஸ்டர்ட் என்ற மலர் மருத்துவம், கிளமட்டிஸ் என்ற மலர் மருத்துவம் ரெண்டும் சேர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக சந்தோஷமாக அமையும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். அதாவது நிகழ்காலத்தில் இருந்தால் தான் வெற்றி அடையும். அதனால் தன் குடும்ப கவலையை பெருசாக எடுத்துன்னு எதிர்கால சிந்தனைகள் இல்லாமல் நிகழ்காலத்தில் வாழ்கிறதுக்காக கிளமட்டிஸும் உறவு முறைகளில் எந்த விதமான பாதிப்புகளும் சண்டை சச்சரவுகள் மன கஷ்டங்கள் வராமல் இருக்கிறதுக்காக புதுப்பித்து கொள்ள மலர் மருத்துவத்தில் மஸ்டர்டு என்றது, அதாவது கிளமாட்டிஸ் மஸ்டர்டு ரெண்டும் சேர்த்து எடுத்துட்டாங்கன்னா அவருடைய வாழ்க்கை நன்றாக அமையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.